ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ஒரு அப்டேட் கிடச்சி அதுக்கப்புறம் ரிவர்ஸில் போகிறது எனக்கு ஒரு வேலையாக போயிடுச்சு. இப்போது நம்ம என்ன சொல்கிறதுனா, கங்காவோட அப்டேட்க்கு அப்புறம் விஜயோட எதுக்கு சென்னை வந்தார் அப்படிங்கிற மாதிரி அப்டேட்டை கலெக்ட் பண்ணி அதுக்கப்புறம் ரிவர்ஸில் போய் பார்த்தா கலாட்டாவுடைய அப்டேட் பார்க்கும்போது இன்னைக்கு கலைவாணர் அரங்கத்தில் டிசம்பர் இருபத்தி ரெண்டு பன்னிரெண்டு மணி பதினோரு மணி, ஓகே இன்றைக்கி மதியானத்துக்கு மேலே அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ கலாட்டாவோட நட்சத்திர அவார்ட்ஸ் அண்ட் ஒண்டர் உமன் அப்படின்ட்டு ரெண்டு கேட்டகரியில் அவார்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கான ஒரு சூப்பரான ஈவெண்ட் இன்றைக்கி சென்னையில் போயிட்டுருக்கு கலைவாணர் அரங்கத்தில். இது நேரில் கூட போய் பார்க்கலாம் மாட்டிருக்கு, அது மாதிரி டிக்கெட்ஸ் அவைலபிள், அது மாதிரிலாம் ஆப்ஷன்ஸ் இருக்குது. சரி ஓகே, இந்த இடத்துல நம்மளுடைய சுவாமி வர்றது அதோட தான் நான் கனெக்ட் பண்ணி பார்க்குறேன். ஆல்ரெடி வந்து நம்மளுடைய கங்காவும் அதுக்கு போயிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து சுவாமியும் கூப்பிட்டுருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் கங்காவோட அப்டேட்லேயே இது தெல்ல தெளிவாக தெரியுது. ஸோ விகா ஃபேன்ஸ் இன்றைக்கி ரெடியாக இருந்திருக்கீங்க. இது வரைக்கும் லக்ஷ்மி பிரியா சைட்லேருந்து எந்த அப்டேட்டும் வரல. இருந்தாலும் அவங்க பொதுவாக இது மாதிரிலாம் எக்ஸ்க்ளூசிவாக கொடுக்குற ஆள் கிடையாது. எங்கேயாச்சும் யாராச்சும் போஸ்ட் பண்ணாதான் அடடே லக்ஷ்மி பிரியா வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஸ்ரீனி கேட்குதாப்பா, ஏதாச்சும் அப்டேட் பார்த்து பண்ணுப்பா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு பண்ணி இன்னைக்கு டேல இன்னும் ஒரு ஸ்பெஷலான நிறைய அப்டேட்ஸ் இருக்குது, ஒரு வருத்தமான அப்டேட்ஸும் இருக்குது. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.